முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith அவரது மைத்துனியான சாந்தி சந்திரசேனவுக்கு 16 வருட கடூழிய சிறை தண்டனை. கரந்தகோலவில் மண்மேடு பாறைகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் அல்ல வெல்லவாய வீதியின் ஒரு வழி போக்குவரத்துக்கு இடையூறு. T56 ரக துப்பாக்கி ஒன்றும் 113 தோட்டாக்களும் ராகமவில் உள்ள வீடொன்றிலிருந்து மீட்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் 4 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகளை. சிறுபோக உர நிவாரணத்திற்கான சுற்றறிக்கை அடுத்த வாரம். 25 மணித்தியாலத்துக்கும் அதிக நீண்ட உரையாற்றினார் அமெரிக்க செனட் சபை உறுப்பினர்.
இனி விரிவான செய்திகள். வடமத்திய மாகாணத்தின் முதலமைச்சராக செயற்பட்ட SM Ranjith மற்றும் அவரது மைத்துனியான சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 16 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அவர்களுக்கு எதிராக 6 குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. 2012 மற்றும் 2014 காலப்பகுதிகளுக்கிடையே SM Ranjith வடமத்திய மாகாணத்தின் முதலமைச்சராக செயற்பட்ட போது அவரது தனிப்பட்ட செயலாளராக கடமையாற்றிய சாந்தி சந்திரசேன எனும் நபர் முறையற்ற விதத்தில் லாபமீட்ட இடமளித்தமை, எரிபொருள் கொடுப்பனவு சம்பளத்துடன் வழங்கப்பட்ட நிலையிலும் எரிபொருள் கொள்வனவு வவுச்சரினூடாகவும் 26 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை வழங்கியமை, அவ்வாறு வழங்குவதற்கு அரசு அதிகாரிகளை தூண்டியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளன. நீண்ட வழக்கு விசாரணைகளின் பின்னர் தமது தீர்ப்பை அறிவித்த நீதிபதி பிரதிவாதிகளுக்கு எதிரான முறைப்பாட்டினூடாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குறிப்பிடக்கூடிய ஊழல் குற்றத்தை இழைத்தமைக்காக பிரதிவாதிகள் இருவரையும் குற்றவாளிகளாக தீர்மானித்து மேல் நீதிமன்ற நீதிபதி தண்டனையை அறிவித்துள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான குழுவை நியமிக்கும் பிரேரணை எதிர்வரும் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன கட்சித் தலைவர்களுக்கு இன்று அறிவித்தார். இன்று காலை நடைபெற்ற பாராளுமன்ற மேற்பார்வை குழு கூட்டத்தில் சபாநாயகர் இதனை அறிவித்தார். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை அண்மையில் 115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பங்களுடன் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது.
අටවෙනිදාට අපරාධවලට සම්බන්ධ වූ දේපළ පවරා ගැනීම පිළිබඳවත් ඊට අනුසාංශික පනත්
குற்றங்களுடன் தொடர்புடைய சொத்துக்களை மீள கைப்பற்றுவது தொடர்பிலான சட்டம் மீதான விவாதமும் எதிர்வரும் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நடைபெற உள்ளது. அத்துடன் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமிப்பதற்கு தேவையான பிரேரணையை அரசாங்கம் முன்வைக்க உள்ளது.
ඒ සඳහා කමිටුවක්
தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையினால் அதனை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வது தொடர்பில் நிலையியற் கட்டளையின் கீழ் சில தடைகள் இருந்தாலும் அதற்கு மாற்று நடைமுறையாக சபாநாயகர் ஒரு முடிவை எடுத்து அந்த பிரேரணையை முன்வைக்க முடியும் என ஆலோசிக்கப்பட்டது.
යෝජනාවක් වශයෙන් මේ යෝජනාව පිළිබඳ මෙතෙක් කල් මේ නඩුවක් තියෙන බැවින් ඒක සාකච්ඡාවට ගැනීම පිළිබඳව යම් බාධාවක් තියෙන බව පෙන්නුම් කළා.
இருந்த போதிலும் நேரடியாக அரசாங்கத்தின் பிரேரணையாக அதனை எடுக்க வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது.
ඒකට විකල්පයක් හැටියට කතානායකතුමා තීරණයක් අරගෙන මාට මේ යෝජනාව කරන්න පුළුවන් කියලා කතාව සංශෝධන පනත්.
எதிர்வரும் 10ஆம் தேதி பட்டலாந்த வதை முகாம் தொடர்பிலான விவாதம் நடைபெற உள்ளது. 9ஆம் தேதி வரி திருத்த சட்டமூலங்கள் கொண்டுவரப்பட உள்ளது.
දැන් මේ දේශබන්දු තෙන්නකෝන් මහතා කිව්වේ ඒ සම්බන්ධව 8 වෙනිදා අනිවාර්යයෙන්ම විවාදයට ගන්නවා ඒක.
ඒක නෑ විවාදයට
இல்லை, விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படாது. பிரேரணை முன்வைக்கப்படும். அது மாலை 5:30 அளவிலே இடம்பெறும்.
සවස් වරුවේ 5:00 විතර සිදු වෙනවා.
சிறுபோக உர நிவாரணம் வழங்குவதற்கான சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிடப்படும் என விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒரு ஹெக்டேருக்கு 25,000 ரூபாய் தொகை விவசாயிகளின் கணக்கில் வைப்பிலிடப்படும் என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலதிக பயிற்சிக்கு மேற்கொள்ளும் விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் உர நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. 2 கட்டங்களாக குறித்த நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. இதற்காக 10 பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் குறித்த நிதியை திரைசேரி ஊடாக வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய கிழக்கு தென் மாகாணங்களில் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரவு வேளையில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேல், வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் கரந்தகோள பகுதியில் ஒருவழி போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. மண்மேடு மற்றும் பாறைகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. எனினும் ஒருவழி போக்குவரத்திற்கான எல்ல வெள்ளவாய பிரதான வீதியை பயன்படுத்த முடியும் என இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
ராகம ஹேன்கந்த பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி ஒன்றும் 113 தோட்டாக்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. வத்தலை பகுதியில் உள்ள தங்குமிடம் ஒன்றில் சுய நினைவின்றி வீழ்ந்து கிடந்த பெண்ணொருவரை கைது செய்து முதலுதவியின் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவை மீட்கப்பட்டுள்ளன. வத்தலை ஹேகித்து பகுதியில் உள்ள தங்குமிடம் ஒன்றில் அறையொன்றில் பெண்ணொருவர் தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றதாக நேற்று காலை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவரிடமிருந்து 6 கிராம் 100 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பெண் வெளிநாட்டில் தங்கியுள்ள போதைப்பொருள் விநியோகத்தர் ஒருவருக்கு நெருங்கிய தொடர்புடையவர் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. போதைப்பொருள் விநியோகத்தரினால் சந்தேக நபருக்கு துப்பாக்கியும் தோட்டாக்களும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் சந்தேக நபரான பெண்ணின் இரண்டாவது கணவரது வீட்டிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் 40 வயதான ஆணொருவரும் 35 வயதான பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் 4 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான வாக்குச்சீட்டுகள் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். அத்துடன் 9 மாவட்டங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஏனைய மாவட்டங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளை எதிர்வரும் 5ஆம் தேதிக்கு முன்னதாக நிறைவு செய்து அவற்றை தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட உள்ளதாக அரசு அச்சகர் தெரிவித்தார். இவற்றில் வவுனியா, பொலனறுவை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளே தற்போது நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகர் கூறினார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
தேர்தலை நடத்த முடியாது என்ற ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் கைவிட்ட இந்த தேர்தலை இன்று நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எங்களது முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு மேற்கொண்டு இந்த தேர்தலை நடத்துவதற்கான தேதியை குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடத்தை ஏறுமாக இருந்தால் நிச்சயமாக உங்களது பிரதேசங்கள், உங்கள் கிராமங்கள் சிறந்த ஒரு முன்னேற்றகரமான அபிவிருத்தி அடைந்த ஒரு நிலைமைக்கு மாற்றக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாட்டை சரியான முறையில் வழிநடத்தி அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு செல்லும் மக்களுக்காக விசேட போக்குவரத்து சேவையை எதிர்வரும் 8ஆம் தேதி முதல் முன்னெடுக்க உள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதற்காக மேலதிகமாக 500 பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு கோட்டை மத்திய பஸ் நிலையத்திலிருந்து மேலதிகமாக பஸ் சேவைகளை முன்னெடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விசேட போக்குவரத்து சேவை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இடம்பெறும் எனவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். சொந்த இடங்களுக்கு செல்லும் மக்களுக்காக எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் மேலதிகமாக 40 ரயில் சேவைகள் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து பதுளை, பெலியத்த, திருகோணமலை, அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை பண்டிகை காலத்தை முன்னிட்டு தனியார் பஸ் சேவைகளும் கிராமங்களை நோக்கி பயணிக்கும் மக்களுக்கான விசேட போக்குவரத்து சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இன்றி அரிசியை விநியோகிக்கும் நோக்கில் எதிர்காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு பரிந்துரை செய்துள்ளது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு 5வது தடவையாக ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று கூடிய போது இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்து வருவதுடன் சந்தையில் குறித்த வகை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவில் வெளிப்படுத்தப்பட்டது. இதற்கமைய போதிய அளவு அரிசியை கையிருப்பில் வைத்திருப்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் அமைச்சரவையின் கவனத்துக்கு கொண்டு வருவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வருடம் பெய்த அதிக மழையால் 2 முறை பயிர் சேதம் ஏற்பட்டு எதிர்பார்த்த அறுவடையில் கணிசமான அளவு குறைவடைந்துள்ளமை இதன்போது தெரியவந்துள்ளது. கால்நடை தீவனத்திற்காக முறைசாரா விதத்தில் அரிசியை பயன்படுத்துவதே அரிசி தட்டுப்பாட்டுக்கான மற்றுமொரு முக்கிய காரணம் எனவும், கால்நடை உற்பத்தி தொழிலில் கால்நடை தீவன தேவைக்காக உடைத்த அரிசியை இறக்குமதி செய்வது, மாற்று தீவனத்தை பயன்படுத்துவது குறித்தும் குழுவினரால் கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கமைய முறையான நடைமுறைகளை பின்பற்றி தேவையான அளவு உடைந்த அரிசியை இறக்குமதி செய்வதற்கு விவசாய பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் உணவு பாதுகாப்பு குழுவின் அனுமதி கிடைத்துள்ளது.
உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவிற்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது.
Important driver for any economic opportunity, along with
இரு தரப்பினருக்கும் இடையிலான சந்திப்பு வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் வடமாகாணத்தின் ஒருங்கிணைந்த பொருளாதார அபிவிருத்தியின் மேம்பாட்டுக்கு ஒத்துழைப்பு நல்கிய உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவிற்கு வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் நன்றி தெரிவித்துள்ளார்.
போரால் வடமாகாணம் கடந்த 3 தசாப்தங்களாக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஆளுநர் கிராமங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து தமது திட்டம் தொடர்பில் உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவினர் ஆளுநருக்கு தெளிவுபடுத்தினர். 2026 முதல் 2034 ஆண்டுக்குள் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியிலான திட்டங்களை 3 கட்டங்களாக முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் உலக வங்கி அறிவித்துள்ளதாக வடமாகாண ஆளுநர் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
I think in Kilinochchi and Mullaitivu district there are so many tanks.
கண்டி உடபலாத்த பிரதேசத்துக்குட்பட்ட புப்பரச வீழன் தோட்டத்தில் கைவிடப்பட்ட வீட்டுத் தொகுதியினை மீள ஆரம்பிக்குமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். கண்டி உடபலாத்த பிரதேசத்துக்குட்பட்ட புப்பரச வீழன் தோட்டத்தில் 2016 ஆண்டு 40 வீடுகள் அடிக்கல் நாட்டப்பட்டு 36 வீடுகளின் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது கைவிடப்பட்ட நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. மண்சரிவு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கத்தினால் குறித்த வீட்டுத் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நிர்மாண பணிகள் கைவிடப்பட்ட குறித்த பகுதி காடு மண்டி இவ்வாறு காட்சியளிக்கின்றது.
இதுக்கு போட்டிருந்த கதவு ஜன்னல் ஒன்றுமே இல்லை. அதுக்கு போட்டிருந்த காசு எங்க? கூரை அடிக்க போட்டிருந்த காசு எங்க? டொய்லெட் கட்டுறதுக்கு கொடுத்திருந்த காசு எங்க? இதெல்லாம் யார் செஞ்சது?
சாதாரணமாக சொல்ல போனால் இந்த வீட்டுகளில் பவுண்டேஷன் போட்டது மட்டும்தான். எங்களுக்கு குடிக்கிறதுக்கு உண்டான நல்ல தண்ணி இல்லை, ரோட்டு வசதி இல்லை. வீடு கட்டியிருக்காங்க, ரோட்டு இல்லை. ரோட்டு இல்லாமல் தான் வீடு கட்டியிருக்காங்க.
இந்த புலி தொல்லையும் தாங்க இல்லை எனக்கு. பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க தான் அங்கே இருக்குது. வீடு கட்டாதனால காடாக கிடக்கிறனால தான் இந்த மிருகங்கள்லாம் வீட்டுக்கிட்ட வருது.
பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வரும் பிரதேச மக்கள் தமக்கான வீட்டு திட்டத்தினை விரைவில் பூர்த்தி செய்துமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். திருப்பனைச்சேனையில் உள்ள உட்டிமடுவ கிராமத்தில் அண்மையில் நுழைந்த காட்டு யானைகள் குறித்த பகுதியில் உள்ள பயன் தரு பப்பாசி மரங்களை துவம்சம் செய்துள்ளன. சுமார் 2 வருடங்களாக செய்கை செய்து அறுவடைக்கு தயாராகவிருந்த பப்பாசி செய்கையினை காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. சுமார் 3500 முதல் 4000 பப்பாசி செய்கையினை காட்டு யானைகள் அளித்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். பயிர்களை பாதுகாக்கும் நோக்கில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வேலியை சேதப்படுத்தி காட்டு யானைகள் பயிற்சியை துவம்சம் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நாளாந்தம் இரவு வேளைகளில் காட்டு யானைகள் கிராமத்தில் சஞ்சரிப்பதாகவும் இரவு 7 மணியின் பின்னர் வீடுகளிலிருந்து தமது அன்றாட தேவைகளுக்காக வெளியேற முடியாத நிர்பந்தத்தை கிராம மக்கள் எதிர்நோக்கி வருவதாக தெரிவித்துள்ளனர். ஏருவெவ பல்லங்குளம் வனப்பகுதிகளில் இருந்து காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைகின்றன.
தமது கிராமத்தை பாதுகாக்கும் நோக்கில் மின்சார வேலியினை நிர்மாணிக்குமாறு கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
News First. மக்களுடன்.
அமெரிக்க செனட் சபை உறுப்பினர் ஒருவர் அந்நாட்டு அரசியல் வரலாற்றில் மிக நீண்ட உரையினை நிகழ்த்தியுள்ளார். குரே பூக்கர் எனும் செனட் சபை உறுப்பினர் 25 மணித்தியாலங்கள் 5 நிமிடங்கள் காலப்பகுதிக்குள் எந்த ஒரு இடைவெளியும் எடுக்காமல் உரை நிகழ்த்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான குடியரசுக் கட்சியின் செனட் சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் நோக்கில் அவர் இவ்வாறு நீண்ட உரையினை நிகழ்த்தியுள்ளார். இதற்கு முன்னர் நீண்ட உரை நிகழ்த்திய சாதனையாக 1957ஆம் ஆண்டு சென்டஸ்டோம் த்ரூ மோடினால் குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக 24 மணித்தியாலம் 18 நிமிடங்கள் நிகழ்த்தப்பட்ட உரை காணப்பட்டது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 8 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
Vinod Seshan.
லக்னோவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் முதலில் துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 171 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
What a shot this is.
172 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. தொடரின் இன்றைய போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் பலப்பற்றி நடாத்த உள்ளன.
Demolition job at the
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.